Sri Amman impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஐமோனில் செஞ்ச கொடி மாடல், செயின் மாடல் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் சில விஷயங்கள் வந்து நான் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மின்மினி செயின் அப்படிங்கிற ஒரு மாடல் தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து ஜென்ஸ் லேடிஸ் எல்லாமே உபயோகப்படுத்திக்கலாம். காமனாக ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு மாடல் தான் இது. இது வந்து மின்மினி செயின் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டு செயின், வரி குண்டு அப்படிங்கிறது ஒரு சில பேர் சொல்கிறது உண்டு, சரிங்களா? ஸோ அந்த மாடல் தான் நம்ம வந்து பார்க்குறோம். இது வந்து 3 பவுன் சைஸ் உள்ளது இந்த மாடல், சரிங்களா? ஒரே மாதிரியே வந்துகிட்டு இருக்கும் 3 பவுன். பக்கத்தில் இருக்கிறது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 4 பவுன் செயினுடைய இது ஒரு கதம்ப மாடல், சரிங்களா? பக்கத்தில் நம்ம பார்க்குறது வந்து கதம்ப செயின். அதாவது 8 வரி வந்து குண்டு வருங்க. 8க்கு 1 அப்படிங்கிறது 1 2 3 4 5 6 7 8, 8 வரி இருக்கும். 8 குண்டுக்கு ஒரு அண்டு வந்து கோதுமை பட்டக்கோபி. ஸோ இது வந்து கதம்ப செயின் அப்படிங்கிறது, கதம்ப மின்மினி செயின் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 4 பவுன் சைஸ் உள்ளது தான், சரிங்களா? இது வந்து எவ்வளோ நேர்த்தியாக வந்து அந்த வேலைப்பாடு இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் இது காமிக்கிறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ நேர்த்தியாக, அதாவது தங்கத்தில் செஞ்சால் எப்படி செய்வோமோ அதே மாதிரி செஞ்சுருக்குறோம். அதாவது எப்படின்னா கிலோ கணக்கில் தங்கத்தில் வேலை செஞ்சவங்க தான் நீங்கள் ஐமோனில் வந்து செஞ்சிட்ருக்குறோம். காரணம் என்னென்னு தெரியும் மக்கள் எல்லாத்துக்குமே. காரணம் என்னென்னா தங்கத்தினுடைய விலை ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்கு. ஸோ தங்கத்தையே நம்ம வந்து வேலை செய்யணும் அப்படின்னா தொழில் பழகியாச்சு, வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ இந்த ஐமோன் செயின் அப்படிங்கிறது, ஐமோன் கொடி எல்லாமே தங்க வேலை செஞ்சவங்க தாங்க செய்ய முடியும். நேரடியாக ஐமோனுக்குன்னு தனியாக ஒரு வேலை பழக முடியாது. தங்கத்தில் பழகினா மட்டும்தான் ஐமோனில் பழக முடியும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைப்பாடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேர்த்தியாக அழகாக இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு, சரிங்களா? இது தங்கத்திலேயே நாங்கள் வந்து நிறையா எக்கச்சக்கமான செயின் செஞ்சு கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து ஐமோனில் வந்து அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முறுக்கு கொடி அப்படிங்கிறது, முறுக்குடி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது 4 பவுன் சைஸ் உள்ள முறுக்குடி. இது எல்லாமே இன்றைக்கி ஆர்டர் டெலிவரி. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பதிவு, சரிங்களா? இந்த மாதிரி. அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அரணாக்கொடி டைப்புங்க. 3 பவுன் சைஸ் உள்ளது தான் அரணாக்கொடி. 3 பவுனுங்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு சன்னமாக தான் இருக்கும். 4 பவுன் ஓரளவுக்கு நல்லா, ஓரளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சிறுசு இல்லாமல் இருக்கும். சில பேர் சன்னமாக போடுறதுக்கு விரும்புவாங்க. கழுத்தில் இருக்கிறது அந்தளவுக்கு ரொம்ப பெருசாக தெரியக்கூடாதுங்க, சன்னமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சன்னமாக வந்து அரணாக்கொடி டைப்பில் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சேன், அது வந்து 4 பவுன் சைஸில் அரணாக்கொடி. சரிங்களா? எல்லாமே வந்து ஆர்டர் பேஸ் மட்டும்தாங்க. பெரும்பாலும் ஆர்டருக்கு தான். ரெடிமேடாக போனால் ஒரு 10 செயின் வாங்கிக்கலாமா அப்படின்னா கட்டாயமாக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நிறைய ஆர்டர் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து கையில் செய்கிறது அப்படிங்கனால துரிதமாக பண்ண முடியாது. ஒரு 4 நாள் 5 நாள் அப்படின்னு டைம் எடுக்க வேண்டியிருக்குது. அதாவது நண்பர்கள் ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா எங்களுக்கு ஒரு 4-5 நாள் நீங்கள் பொறுத்து தான் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கணும். சரிங்களா? ஏதாவது கையில் இருந்தது எக்ஸ்ட்ரா 1-2 இருந்ததுன்னா அனுப்பிவிட்ருவோம். இல்லைன்னா ஒரு வாரம் அப்படிங்கிறது 4 நாள் 5 நாளுங்கிறது ஆகும். ரொம்ப ரேராக ஒரு டிசைன் நீங்கள் கொடுக்குறீங்க, அதை செய்யணும் அப்படின்னா அது ஒரு வாரம் கூட ஆகிடும். நீங்கள் கொடுத்த மாடலாக இருந்தது நாங்கள் செய்ய முடியும் அப்படின்னா அந்த மாதிரி மாடல் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாக நண்பர்களே, விஸ்வகர்மாவுடைய கைவினைகள், அதாவது தங்க நகை செய்யக்கூடியவங்க இந்த ஐமூனை வந்து எவ்வளோ நேர்த்தியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும். பெரும்பாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல். ஸோ இது வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த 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 டிசைன் இப்போ அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். ஐமூனில் தங்கத்துக்கு நிகராக அமைஞ்சிருக்குது. இது எப்படி கருக்காமல் யூஸ் பண்ணிக்கிறது? மெயினாக ஒரு கேள்வி என்னென்னா, என்னதான் இருந்தாலும் தங்க மாதிரி இருக்காது, இது எப்படி கருத்து போகாமல் எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒவ்வொருத்தர் கஸ்டமரையும் நேரடியாக நாங்கள் விளக்கி இது சொல்கிறது உண்டு. எப்படி உபயோகப்படுத்தினா இதில் கொஞ்சம் அதிகமாக லைஃப் கொண்டு வர முடியும், ஒரு சில வருடங்களுக்கு கொண்டு வரலாம். நீங்கள் வந்து 5 வருஷம் 10 வருஷம் தாங்குமா அப்படின்னா தாங்காது. ஒரு சில வருடங்களுக்கு எப்படி நம்ம வந்து கருக்காமல் அதை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையும் ஒரு நம்ம இது வாங்குறவங்க நம்ம விளக்கமாக சொல்கிறோம். அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்களாம் ஒரு வருஷம் 1.5 வருஷம் அதுக்கு பிறகு தான் கலர் கொஞ்சம் டல் அடிக்குதுங்க, கொஞ்சம் கலர் போட்டுக்கலான்னு கொடுப்பாங்க. கருத்து போச்சுன்னு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. கலர் கொஞ்சம் மங்கிருச்சு, கலர் போட்டுக்கலான்னு வேணால் வந்திருக்கு. சரிங்களா? அந்த கலர் மங்கி போனது கூட போன வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அதை கூட போய் பாருங்கள். அது கலர் எப்படி மங்கியிருக்குது அப்படின்னு. கருத்து போகல, நல்லா இருக்குது. ஸோ நன்றி நண்பர்களே. எங்களுக்கு நிறைய வந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. உங்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றி, நன்றி, நன்றி.